காஞ்சிபுரம் ஒன்றிய மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் சிறுகாவேரிப்பாக்கம் பகுதியில் ஒன்றிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் மத்திய அரசின் நூறு நாள் வேலை திட்டத்தின் குளறுபடிகளை களைய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் பி எம் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர் எழிலரசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார், காஞ்சிபுரம் ஊராட்சி குழு தலைவர் மலர்கொடி குமார், காங்கிரஸ் முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஜி வி மதியழகன், வட்டார தலைவர் பிச்சாண்டி, மாநகர தலைவர் நாதன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அரங்கநாதர் நகர் அன்பு, மாவட்ட துணைத் தலைவர் வீரராகவன், வட்டார துணைத் தலைவர் இன்பநாதன் தென்னேரி சுகுமார், மாநகர செயலாளர் பிரபு பாலமுருகன், காமராஜ் தாமல், ராஜீவ்காந்தி, கீழார் மணிகண்டன், கே என் சம்பத், முத்து கணேசன், முத்து தமிழ்ச்செல்வன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், ஒன்றிய கவுன்சிலர் ராம்பிரசாத், ரேகா ஸ்டான்லி, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் கௌதமி திருமாதாசன், மண்டல குழு தலைவர் செவிலிமேடு மோகன் உள்ளிட்ட ஒன்றிய மாவட்ட மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வெற்றி பெற்றிருக்கின்ற சின்னமாய் இருந்து கொண்டிருக்கின்றது.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு சேர்ந்து கொண்டு தமிழகத்தில் காலூன்ற துடிக்கின்றது. நீங்க உங்களை வந்து சந்திச்சு ஓட்டு கேட்கிற மக்களுக்கு வந்தாங்கன்னா அதிமுக காரனும் சரி, அவங்க கூட வர கூட்டணி கட்சிக்காரனும் சரி, நேரா கேள்வி கேளுங்க. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, இப்போ இந்த மூன்றாவது கட்டமாக மூன்றாவது தடவையாக பாரதிய ஜனதா இந்த இந்திய நாட்டை ஆளுகின்றது. என்ன பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு? நீங்க நிச்சயமா கேட்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டை சேர்ந்த வாக்காளர் வாக்காளர்களை சந்திக்கின்ற இயக்கம் மட்டுமல்ல திமுக. திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் மட்டும் சந்திக்கின்ற இயக்கம் கிடையாது. உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்ப எஸ்ஐஆர்னு ஒண்ணு அறிவிச்சாங்க. முதல்ல நாங்க அந்த எஸ்ஐஆரை எதிர்த்தோம். ஆனால் அதனுடைய வழிவகைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி எப்படி எதிர்கொள்வது என்கின்ற ஒரு திட்டத்தை
ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி மலர்கொடி.
திராவிட இனத்தின் தலைவர் தமிழக முதல்வரை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நூறு நாள் வேலை திட்டம். இந்த திட்டத்தை என்ன பண்ணிட்டாங்க, ஏன் நம்ம வந்து இதுக்கு போராடணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. இது பேரை மட்டும் மாத்தல, அது நிறைய விஷயங்களை மாத்திக்கிறாங்க. என்னென்ன விஷயம் மாத்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நூறு நாள் வேலை திட்டம்ன்றது ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஐக்கிய ஜனநாயக கூட்டணி.
நூறு நாள் வேலையை முடக்காதே நீக்காதே நீக்காதே.
நீக்காதே நீக்காதே.
காந்தியின் பெயரை நீக்காதே.
காந்தியின் பெயரை நீக்காதே.
குறைக்காதே குறைக்காதே
குறைக்காதே குறைக்காதே.
தமிழ்நாட்டின் நிதியை குறைக்காதே.
அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஒதுக்காதே ஒதுக்காதே
ஒதுக்காதே ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
மாற்றாதே மாற்றாதே
மாற்றாதே மாற்றாதே.
பழைய
நிறுத்தாதே நிறுத்தாதே.
வறுமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே.
வலிமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே.
தள்ளாதே தள்ள
அதே தள்ளாதே.
மீண்டும் வறுமையில் தள்ளாதே.
மீண்டும் வறுமையில் தள்ளாதே.
திணிக்க புறக்கணிக்காதே
திணிக்காதே. புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
தமிழ் மொழியை புறக்கணிக்காதே.
தமிழ் மொழியை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
நூறு நாள் வேலையை முடக்கும்.
நூறு நாள் வேலையை முடக்கும்.
பாஜகவை கண்டிக்கின்றோம்.
பாஜகவை கண்டிக்கிறோம்
பாஜகவை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்.
மோடி சதிக்கு ஒத்து ஊதம்
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை மக்களை வதைக்கும்.
ஏழை மக்களை வதிக்கும்.
புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
புதிய சட்டத்தை திரும்ப பெறு.